வந்து பாசிப்பருப்பு முள்ளங்கி சாம்பார் பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், முள்ளங்கி தோல் சீவி வச்சுருக்கேன், ப்ளஸ் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் நம்ம, ப்ளஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பாசிப்பருப்பு கூட கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சிடுறேன். ஒரு ஸ்பூனை உள்ளே போட்டு வேக போடுறேன். ஏன்னா பருப்பு வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக, விசில் அடிக்கும்போது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அப்படி பண்ணுறேன். எண்ணெய் வச்சாச்சு. கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். முள்ளங்கியை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். வெந்தயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண மறந்துட்டோம். இப்போ காஞ்ச மிளகா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு குழம்பு பெருங்காயத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கிக்கிறேன். இதில் முள்ளங்கி ஆட் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், முள்ளங்கி போட்டு ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ முள்ளங்கி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இடித்து வச்ச பூண்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். முள்ளங்கி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் புளி தண்ணி கரைச்சி வச்சதை ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து டாலோட சேர்த்துப்போம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட அந்த முள்ளங்கி இதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த முள்ளங்கி புளி எல்லாமே நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து டாலில் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா கலந்து விட்ருக்கோம். பாருங்கள், முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் முள்ளங்கி சாம்பார் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.